ஒருத்தரை நம்ம வந்து எப்போ அன்பு கூறுவோம்? ஒருத்தவங்க நமக்கு பிடிச்சாதானே நம்ம அவங்கள அன்பு கூறுவோம் இல்லையா? அப்போ கடவுள் நம்மளை வந்து விரும்பி படைத்தார் அப்படின்னாக்கா அவர் நம்மளை அன்பு கூர்ந்ததுனால மட்டும்தான் நம்மளை வந்து விரும்பி படைத்தார். ஓகேவா? அதாவது நம்ம உருவாகிறதுக்கு முன்னமே அவர் வந்து நம்மளை வந்து அன்பு கூர்ந்திருக்கிறார். அதனாலதான் அவர் வந்து நம்மளை படைச்சிருக்கிறார். இப்போ ஒரு தாய் கூட வந்து அந்த குழந்தை கர்ப்பத்துல உருவான பிறகுதான் அது மேல ஒரு அன்பு வைக்கிறாங்க. அது வெளில வருதோ வரலையோ, அவங்க கர்ப்பத்துல உருவான உடனே அது மேல ஒரு அன்பு வச்சிடுறாங்க, நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது உருவாகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ அந்த இல்லாத குழந்தை மேல அவங்க வந்து அன்பு வைக்கிறது கிடையாது. ஆனா கடவுள் வந்துட்டு மனுஷனை வந்து உருவாக்குறதுக்கு முன்னாடியே வந்து அவன் மேல வந்து அன்பு வைக்கிறாரு இல்லையா? அதான் நிறைய வசனம் நம்ம வந்து பைபிள்ல இருந்து கோட் பண்ணலாம். எரேமியா 1:5 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்னமே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் பாகம் நமக்கு வந்து சொல்லுது. இந்த மாதிரி நிறைய வசனம் வந்து இருக்குது. அதாவது நம்ம தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்னமே நம்மளை வந்து அவர் வந்து தெரிஞ்சிருக்கிறாரு அப்படின்னா, நமக்கு வந்து ஒருத்தவங்களை பிடிச்சாதான் நம்ம அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அப்போ அவர் நம்ம உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு, அதாவது அவர் நம்ம பத்தி எல்லாமே அவருக்கு தெரியும் அப்படின்னாக்கா அவர் நம்மளை வந்து அன்பு கூர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லையா? அதனாலதான் அவரை வந்து நம்மளை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு ஃபுல்லா. அவர் வந்து இது என்ன காட்டுது, ஒருத்தவங்க நம்மளை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க ஃபுல்லா அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு அன்பு, அதனால நம்மளை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி பைபிள்ல இருந்து நான் நிறைய வந்து சொல்லலாம், கர்த்தர் நம்மளை உருவாக்குறதுக்கு முன்னாடி எப்படி அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆதியாகமத்திலிருந்தே நான் வந்து உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் 1:26. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமியையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். அதாவது பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர் நிறைய படைச்சார் 6 நாள்ல. எதுக்குமே வந்து அவரு நமது ரூபத்தின்படியும் நமது சாயலாகவும் இதை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு படைக்கலாம். மனுஷனை மட்டும்தான் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படைக்கிறார். இதுவே நமக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, தேவன் நம்மளை வந்து அன்பு கூர்ந்தார். அவர் நம்மளை உருவாக்குறதுக்கு முன்னாடியே லைக் இந்த மாதிரி தான் நான் அவனை கிரியேட் பண்ண போறேன், அதாவது என்ன மாதிரியே நான் கிரியேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி தான் அவர் கிரியேட் பண்றாரு. மனுஷங்க இப்ப நம்மளே வந்துட்டு நம்மளை மாதிரியே ஒரு கேரக்டர் இருக்கவங்கள ஒருத்தவங்களை பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சிரும். நம்ம வந்து அவங்கள ஃப்ரெண்டு பிடிச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா நம்மளை மாதிரியே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நமக்கும் நிறைய ஒத்து போகுது, அதனால அவங்கள நமக்கு வந்து பிடிச்சிரும். என்ன மாதிரியே இருக்காப்பா இவ, அதனால இவளுக்கு வந்து நான் ஃப்ரெண்டு பிடிச்சிக்க போறேன் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு தோணும். மனுஷனாங்க நாங்கள் நம்மளே வந்து நம்மளை வெறுப்போம். நம்மளை வெறுக்கும் பட்சத்துலேயே நம்மளை மாதிரி ஒருத்தரை பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அவங்கள ஃப்ரெண்டு பிடிச்சிக்கணும்னு தோணுது. இது என்ன காட்டுது அப்படின்னா, கர்த்தர் வந்து மனுஷனை மாத்திரம் அன்பு கூறல, கர்த்தர் வந்து தம்மையே அவர் அன்பு கூர்ந்திருக்கிறார். நம்ம வந்து நம்மளை மாதிரியே ஒருத்தர் நம்ம ஒரு பொம்மை செய்கிறோம் அப்படின்னா நம்மளை நம்ம ரொம்ப பிடிச்சிருந்தா தான் செய்வோம்.
நம்ம இப்போ அந்த ராஜாக்கள்லாம் சிலை வச்சாங்க, எதனால? அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரைட், எனக்கு அவங்களே அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால தான் ஒரு சிலை அவங்கள மாதிரியே ஒன்று வைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் வந்து அவரே அவர் வந்து அன்பு கூறுங்கிறார். அதனால தான் வந்து மனுஷனை வந்து அவரோட சாயலாகவும் அவரோட ரூபத்தின்படியும் படைக்கிறார். புரியுதா? அவரே வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவரை அன்பு கூர்ந்திருக்கிறார். அதனால தான் ஒரு மனுஷனை படைக்கும் பொழுது அவரை மாதிரியே படைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி வந்து படைக்கிறார். அவரை மாதிரியே அப்படின்னா நம்ம இதுக்கும் நம்ம நிறைய சொல்லலாம். கர்த்தர் வந்து பர்ஃபெக்டானவர், தேவன் வந்து பர்ஃபெக்டானவர். மனுஷனையும் எப்படி படைக்கிறாரு? ஒரு பர்ஃபெக்டான ஒரு மனுஷனாக தான் படைக்கிறாரு. அவன் பாவம் பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்கிறான்? கர்த்தரை போல தான் பர்ஃபெக்டாக இருக்கிறான். அவனுக்கும் பாவம்னா என்னன்னு தெரியாது, அவனும் பாவத்தை நோக்கி எடுத்து பார்த்ததில்லை. கடவுள் பர்ஃபெக்டாக இருக்காரு, மனுஷனையும் பர்ஃபெக்டாக படைக்கிறாரு. God was a ruler. என்ன ரூல் பண்ணாரு? கடவுள் வந்துட்டு பூமியை வந்து ஆண்டு கொண்டார் இல்லையா? அதே மாதிரி மனுஷனையும் என்ன படைக்கிறாரு? ரூலராக தான் படைக்கிறாரு. என்னன்னு சொல்லிட்டு பூமியை நீ வந்து ஆண்டு கொள். என்ன சொல்றது அந்த லாஸ்ட் வசனம்? அவர்கள் பூமியை ஆளக்கடவர்கள் என்றார். அவங்களை படைக்கும் போதே நீ ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் படைக்கிறார். ஏன்னா கர்த்தர் வந்து ஆளுகை செஞ்சார். என்ன ஆளுகை செஞ்சார்? மனுஷனை ஆளுகை செய்தார், பூமியை ஆளுகை செய்தார். அது மட்டும் இல்லாம அவர் மனுஷன் மட்டும் அவர் ஆளுகை செஞ்சுட்டு இப்ப என்ன பண்றாரு? அந்த பூமியை ஃபுல்லா மனுஷன் கையில கொடுத்துடுறாரு. நான் வந்து உனக்கு மட்டும் ரூலரா இருக்கேன், நீ வந்து நான் உனக்கு என்று படைச்ச எல்லாத்துக்கும் நீ ரூலரா இரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ஆதியில என்னென்ன கனெக்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வந்து சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி நிறைய கம்பேரிசன் சொல்லலாம். பட் இப்போதைக்கு இது ரெண்டு மட்டும் நான் வந்து சொல்லியிருக்கேன். சரி, இப்போ இது மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னாக்கா, கர்த்தர் வந்து நம்மளை அன்பு கூர்ந்தார்.